ஐயா வந்ததுக்கு எல்லாருக்கும் வணக்கம் ரெஷோ அன்றைக்கி எல்லோரும் மீட் பண்ண முடியல நான் சபரிமலைக்கு போயிருந்தேன் மலைக்கு போயிட்டு கீழே இறங்கணுன்னே டேரக்டருக்கு ஃபோன் அடித்து கேட்டேன் ஒரு டிக்கை ஒரு டிக்கடிச்சார் அவர் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூ நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் அதெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன் என் படத்துக்கு யூஸ்வலாக எல்லா படத்துக்கும் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும் ரிலீஸ்க்கு அப்புறம் தேங்க்ஸ் மீட் நடக்குமான்னு தெரியாது ஆனால் நாங்கள் ரிலீஸ்க்கு முன்னாடி ப்ரெஸ் மீட் வைக்கல அப்புறம் அந்த தேங்க்ஸ் மீட் வச்சுருக்கோம் ஸோ இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வேலை இந்த இந்த விஷயம் நடக்கிறதுக்காக நான் ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணிட்டுருந்தேன் தியேட்டர் ட்வெல் சக்ஸஸ் ஒரு பெரிய ப்ளாக் பஸ்ட் இருக்குது ஸோ அதை கொடுத்துருக்கிற மக்களுக்கு ரொம்ப நன்றி ஒரு படம் ஜெயிக்குது நல்லா கலெக்ட் பண்ணுன்றதை தாண்டி ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா தியேட்டர்ஸ்க்கு போய் நாங்க தியேட்டர் விசிட் பண்ணும்போது நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம் நாங்க வந்து நான் வந்து பேசிட்டு இருக்கும்போது போது ரொம்ப ஹாப்பியா இருக்கோம் நாங்க நீங்கள்லாம் படம் பார்த்து என்ஜாய் பண்றது அப்படின்னு நாங்கள் சொன்னோம் அதுக்கு ஒருத்தர் பேர் எழுந்து சொன்னாரு நாங்க உங்களோட டபுள் மடங்கு ஹாப்பியா இருக்கோம் அந்த படம் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னாங்க சோ அந்த அந்த ஹாப்பினஸ் தான் நான் ரியல் சக்சஸ்ஸா நினைக்கிறேன் சோ அத அது வந்து ஐ திங்க் அந்த ஸ்கிரிப்ட் அந்த வீட்டு வேலையை செஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ முக்கியமாக டேரக்டர் உங்கள் தம்பி பேர் அன்புன்னு சொன்னீங்க இல்லையா ஸோ நானும் உங்கள் பிரதர் தான் பிரதர் மாதிரிலாம் இல்லை பிரதர் தான் ஸோ என்னுடைய பிரதர் தமிழ் அவருக்கு நான் பெரிய நன்றி சொன்னோம் ஏன்னா அது ரைட்டிங் ஒரு எல்லாருமே அவர் ரைட்டிங்கை பாராட்டி நிறைய எழுதியிருந்தீங்க ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார்லாம் கொடுத்துருந்தீங்க நிறைய பேர் ஸோ அது வந்து அந்த ரைட்டிங்கில் இருந்ததுனால தான் எங்களால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது அண்ட் அது ஸ்க்ரீன்லேயும் அது அப்படியே அழகாக ட்ரான்ஸ்லேட் ஆகிருக்கு இன்றைக்கி படத்தை வந்து ஆனால் அவர் சொன்ன மாதிரி இது ஹிட்டாகவும் நல்ல படம் எடுத்துருக்கோன்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸும் இருந்தது ஆனால் இப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல ஸோ ஐ திங்க் அந்த க்ரெடிட் வந்து எங்களுடைய கேப்டன் தமிழுக்கு தான் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன் இந்த படம் வந்து ஸ்கிரிப்ட் வந்தது வந்து பிரின்ஸ் பிக்சர்ஸ்லேருந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு கதை நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கேட்கல கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும் ஒரு ரூரல் பேஸ்டு ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா பண்ணணுன்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு ஸோ ரெண்டுமே கிடச்சது வந்து ஒரு பெரிய ஜாக் பாட்டாக நான் நினைக்கிறேன் ஸோ தேங்க்யூ லக்ஷ்மண் சார் வெங்கடேஷ் சார் அண்ட் மற்ற இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லா ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் நான் ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா ரொம்ப டைம் ஆகிடும் அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் அவர் டேரக்டர் வந்து கேப்டன் அவருடைய விஜயகாந்த் சருடைய வெறித்தனமாக ரசிகன் எனக்கும் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே அவரை பிடிக்கும் பட் அந்த அவர் ஸ்கிரிப்ட்லேயே படிக்கும்போது அந்த ஸ்கிரிப்ட் புக் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது அது தியேட்டரில் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு உண்மையாகவே கேப்டன் உடைய பிளெஸிங் எவ்வளவு எங்களுக்கு இருக்கு அப்படின்றது வந்து மக்களுடைய செலிப்ரேஷன் எங்களுக்கு தெரியுது ஸோ இந்த நேரத்தில் உண்மையாகவே என்ன சொல்றது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க எல்லாருக்கும் நாங்கள் தேங்க் பண்ண கடமைப்பட்டுருக்கோம் இன்னைக்கு இன்ஃபேக்ட் அங்கே அவங்க கட்சி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவருடைய உருவ சிலைகள் வந்து மரியாதை செலுத்திட்டு தான் வந்தோம் ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக பேசினாங்க அழகாக ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த நிறைய இருக்குது கொஞ்சம் அப்படியே ஜம்முலாக இருக்குமா ஓகே ஸோ எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார் எதையுமே இங்கே எடுத்துகிட்டு போகாத எல்லாத்தையுமே இங்கே எடுத்துகிட்டு போகாது அப்படின்னு பட் இந்த விஷயம் இங்கே நான் அப்படியே ரொம்ப பொத்தி ட்ரெஷர் பண்ணி வச்சுக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன் இந்த மூமெண்ட்டை ஸோ இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தை கொண்டாடி அதுக்கு ஒரு அழகான ரிவ்யூஸ் கொடுத்து அதை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்த்து எங்களை ரசிக்க வச்சு அழகு பார்க்கலாம் ப்ரெஸ்ஸு மீடியா அப்புறம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ரிவ்யூவர்ஸ் யூடியூபர்ஸ் எல்லாேருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கும் இங்கே எல்லோருக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் எல்லாத்துக்கும் மேலே மக்கள் ஆடியன்ஸ் நீங்கள் வந்து இதை இவ்வளோ கொண்டாடி இவ்வளோ செலிப்ரேட் பண்ணின்னு எதிர்பார்க்கல உண்மையாகவே அங்கே எல்லாேருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும் இந்த அன்புடைய அன்பு மட்டுமே வணக்கம்